ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர், ஓகேங்களா? இந்த நம்பருக்கு தான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் என்கொயரி பண்ணிக்கணும். அண்ட் கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். பேமெண்ட் நம்பர் இது நம்பர் கிடையாது, பேமெண்ட் நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. தமிழ்நாடுக்கு கொரியர் சார்ஜஸ் 50 ருபீஸ், அதர் ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். வீக்லி ஒன்ஸ் கிவ்அவே இருக்குது. ஸோ அதுக்கு வந்து ஒரு நாளைக்கு 3 லாங் வீடியோவில் வரும். அதில் வந்து லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு தான் வந்து ரேண்டமாக சூஸ் பண்ணி தான் கிவ்அவே கொடுத்துட்ருக்கோம். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ சூப்பரான ஒரு பெண்டன் செயின். லாஸ்ட் டைம் வந்து இந்த பெண்டன் செயின் வந்து நிறைய பேருக்கு ஆர்டர் கேன்சல் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு, ஸ்டாக் இல்லாமல். ஸோ மறுபடியும் ரீஸ்டாக் ஆகியிருக்கு பாருங்கள். சூப்பரான பால் பெண்டன் செயின். இதுக்கு முன்னாடி நான் வீடியோவில் போட்டிருப்பேன். ஸோ மறுபடியும் ரீஸ்டாக் ஆனதுனால நான் திரும்பவும் போட்டிருக்கேன், ஓகேங்களா? இது வரைக்கும் இந்த 5 பால்ஸ் வந்து பிக் சைஸில், அதுக்கப்புறம் வந்து ஸ்மால் பால்ஸில் வந்து இந்த மாடலில் வந்துடும் உங்களுக்கு. பேக்கில் வந்து இந்த மாதிரி ஹூக்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் சூப்பராக கீழே வந்து கோல்டன் பீட்ஸும் கொடுத்துருக்காங்க. எனக்கு இதுக்கு இயரிங்ஸ் வந்து சிம்பிளாக இருக்கும், ஓகேங்களா? இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் வந்து உங்களுக்கு அதே ப்ரைஸ் தான், ப்ரைஸ் எந்த சேஞ்சஸுமே இல்லை. 460 வரும், ப்ளஸ் 50 ருபீஸ் கொரியர் சார்ஜஸ் தமிழ்நாடுக்கு, ஓகேங்களா? 460 plus 50 Tamil Nadu courier charges. Other state அப்படின்னா எல்லா ஸ்டேட்டுக்கும் கொரியர் சர்வீஸ் அவைலபிள் இருக்குது. அதர் ஸ்டேட்னா வந்து ஸ்பீட் போஸ்ட்டில் கொரியர் சார்ஜஸ் வந்து உங்களுக்கு 80 ருபீஸ் வந்துடும் கொரியர் சார்ஜஸ் அதர் ஸ்டேட்டுக்கு. அண்ட் லாஸ்ட் டைம் போட்ட இந்த லக்ஷ்மி ஹாரம் வந்து அவைலபிள் பீசஸ் காமிக்கிறேன். இது ஆல்ரெடி காமிச்சிருக்கேன். ஸோ என்னென்ன பீசஸ் அவைலபிள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரெட்டில் ஒன்று, க்ரீனில் ஒன்று, ரெண்டே ரெண்டு பீஸ் தான் அவைலபிள் இருக்குது இப்போது. ஸோ வேணும்னா சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இது ரீஸ்டாக் ஆகுமான்னா தெரியாது, எப்போ ரீஸ்டாக் ஆகும்னு தெரியாது. ஸோ வேணும்னா புக்கிங் பண்ணிக்கோங்க. 265 ருபீஸ் வரும் ரோப்போட சேர்த்து. செயின் வந்து 35 எக்ஸ்ட்ரா. ஸோ சூப்பரான ஒரு லக்ஷ்மி வச்சு அதுக்கப்புறம் வந்து சும்மா அந்த ரிமூவபிள் பெண்டன் தான். இயரிங்ஸ் வந்து பாருங்கள், அதுவுமே சூப்பராக இருக்கும். இது வந்து க்ரீன் கலர் ஸ்டோன் வச்சது. இது வந்து க்ரீன் கலர் ஸ்டோன் வச்சது. இதோட ப்ரைஸ் வந்து 265, 265, 50 ருபீஸ் கொரியர் சார்ஜஸ் தமிழ்நாடுக்கு. 265 இதோட ப்ரைஸ் வந்து 265 வித் ரோப்போட வரும் உங்களுக்கு. செயின் வேணும்னா 35 ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி தான் வாங்கணும். செயின் வந்து 35 ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கணும். செயின் வந்து 35 ருபீஸ் எக்ஸ்ட்ரா. அண்ட் அதே மாடலில் பட் ஸ்டோன் கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும், ரெட்டு. இதோட ப்ரைஸும் உங்களுக்கு 265 தான். 265 தான், ப்ளஸ் 50 ருபீஸ் கொரியர் சார்ஜஸ் வரும். இந்த ப்ரைஸ் வந்து இது ரோப்போட சேர்த்து, ஓகேங்களா? செயின் வந்து 35 ருபீஸ் எக்ஸ்ட்ரா. அண்ட் வந்து இதில் நம்ம வந்து பார்த்துருப்போம் இந்த கலெக்ஷன். பட் அதுக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னால், அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா, 365 ருபீஸ்க்கு பார்த்தோம் இல்லையா, அது வந்து ஸ்மால் சைஸு. பட் இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ்.
அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் ஷார்ட் நெக் பீஸ். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது ரொம்ப குட்டியாக இருக்கும். இது அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ், அதை விட பெருசு கூட இருக்குது. அது நான் அதுக்கு முன்னாடி காமிச்சிருப்பேன். So red with white colour காம்பினேஷனில் ரொம்பவே அழகாக இருக்குது. 475 ருபீஸ் வரும் இதோட ப்ரைஸு. ஸோ இது வந்து குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். குவாலிட்டி எல்லாம் சேம் தான். சைஸை பொறுத்து ரேட் வந்து மாறுது உங்களுக்கு. நம்ம 365க்கு காமிச்சது இதை விட சின்னது. இது வந்து பார்த்திங்கன்னா 475 வருது. அதை விட கொஞ்சம் பெருசு. இதை விட பெரிய சைஸ் கூட இருக்குது, ஆல்ரெடி நான் காமிச்சிருக்கேன். இது வந்து 475 வரும். ப்ளஸ் 50 ருபீஸ் கொரியர் சார்ஜஸ் தமிழ்நாடுக்கு. ஷிப்பிங் வந்து 50 rupees Tamil Nadu courier charges. And பேக்கில் வந்து இதுக்கு ரோப் வந்துடும். சூப்பரான ஒரு குவாலிட்டி. ஓகேங்களா? சூப்பராக இருக்குது குவாலிட்டி. க்ளோஸ்அப் வியூ பார்த்துக்கோங்க, ரொம்ப அழகாக இருக்குது. ஒரே மாடல் தான், பட் வந்து இயரிங்ஸ் எல்லாமே வந்து டிஃபர் ஆகுது. 365 இதில் வந்து இயரிங்ஸ் எல்லாம் ரொம்ப குட்டியாக இருக்கும். பேக்கில் வந்து உங்களுக்கு ரோப் வந்துடும். செயின் வந்து 35 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும் பேக் செயின் வேணும் அப்படின்னா. அண்ட் இந்த ஒரு பீஸ் வந்து நான் இதுக்கு முன்னாடி காமிச்சிருக்கேங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு செட்டு. நிறைய பேர் வந்து நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டதை பார்த்தே நிறைய பேர் புக்கிங் போட்டிருந்தாங்க. புக்கிங் போட்டுட்டு ரிவ்யூவும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். இந்த ஃபினிஷிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டில் இருக்கிற ஃபினிஷிங் மாதிரியே இருக்கும். கெம்பி ஸ்டோன் வச்சு சென்டர் லக்ஷ்மி வச்சு அழகாக வந்து அதுக்கு சர்க்கிளில் வந்து ஃபுல்லாக ஒயிட் கலர் ஸ்டோனு ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. அது இயரிங்ஸ் பாருங்கள். இந்த பால் டிசைன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டு எப்படி இருக்கும், கோல்டு அந்த மாதிரியே இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. பேக்கில் வந்து உங்களுக்கு ரோப் வந்துடும். செயின் போட்டு வாங்கினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். 375 வரும் ரோப்போட சேர்த்து. 375 ரோப்போட சேர்த்து உங்களுக்கு 375 வரும். 35 rupees extra back chain. 35 rupees back chain extra. ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்களேன், 375 ருபீஸ் வரும் இதோட ப்ரைஸு. 375 பேக் ரோப் வந்துடும் உங்களுக்கு. செயின் வந்து 35 ருபீஸ் எக்ஸ்ட்ரா. ரொம்ப சூப்பரான ஒரு குவாலிட்டி. இதுக்கு முன்னாடி இது காமிச்சிருக்கேன். ஸோ மறுபடியும் ரீஸ்டாக் ஆகியிருக்கு. வேணும்னா சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் சூப்பராக இருக்கும். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஏடி ஸ்டோனில் அந்த ரிங்கு. நான் இதுக்கு முன்னாடி ஃபார்மிங் ரிங்ஸ் காமிச்சிருந்தேன். ஸோ இது வந்து ஏடி ஸ்டோன் ரிங்ஸு. இது வந்து நான் சைஸ் வந்து உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அந்த ஏடி ஸ்டோன் ரிங்குன்னு காமிச்சேன் இல்லையா, அதை விட சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். ஃபார்மிங் இது காமிச்சேன் இல்லையா, அதை விட கொஞ்சம் பெருசு. ஸோ இதில் என்னென்ன டிசைன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து 150 வரும் ப்ரைஸு. ஸோ சைஸுக்காக தான் நான் இப்படி போட்டு காமிக்கிறேன். இது கொஞ்சம் பெரிய சைஸ். ஸோ இது ரெண்டுமே பெரிய சைஸ். இந்த சென்டரில் போட்டிருக்கேன் இல்லையா, அது ரெண்டும் கொஞ்சம் பெரிய சைஸு. இது வந்து மீடியம், இதுவுமே அப்படி தான். ஓகேங்களா? ஸோ என்னோடய ஃபிங்கர்ஸ்க்கு போட்டு காமிக்கிறேன். இது வந்து 150 வரும். ஒரு பீஸோட ப்ரைஸு 150 வரும். ஏடி ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க இதில். குவாலிட்டி வந்து ரொம்ப அழகாக இருக்குது, கோல்டு மாதிரியே இருக்குது. வேணும்னா வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது செட்டு வாங்கும்போது கூட புக்கிங் பண்ணிக்கோங்க. ஸோ எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் பே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. 150 வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேங்களா? கிவ்அவே இருக்குது. ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.